கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் யோவான் 8:12. இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவொளியை அடைந்திருப்பான் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுவை பின்பற்றாத பலரும் இருளான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியென்றால், தேவன் உண்டென்றும் அவர் தம்முடைய குமாரன் இயேசுவை சிலுவையில் இருந்து எழும்ப பண்ணினார் என்று விசுவாசிக்கிறவர்கள் தேவனிடம் இருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். விசுவாசியாதவர்களோ இருளான வாழ்க்கையிலே இருக்கிறார்கள். ஒரு நன்மையையும் காண்பதில்லை. அவர்களை சுற்றிலும் ஏமாற்றம், காரியங்கள் வாய்க்காமல் போவது, பாவ பழக்கங்கள், உலக ஆசைகளுக்கு ஒப்புக் கொடுத்து சீர்கெட்டுப் போவது, இச்சைகள், வேசித்தனங்கள் என இருளான வாழ்க்கையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனை பின்பற்றுவதில்லை. தேவனை பின்பற்றுகிறவர்கள் ஒருபோதும் அப்படியிரார்கள். ஒரு வடமாநில மாணவன் தன்னுடைய இளம் வயதிலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுடைய அக்கிரமங்கள், வேசித்தனங்கள், பொல்லாத இச்சைகள், பாவ பழக்கத்திற்கு அடிமையாகி வியாதிக்குள்ளாக தள்ளப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தது. வியாதியின் மத்தியில் இயேசுவை அறிந்து கொண்ட அவன் இருளில் இருந்து மீட்கப்பட்டு நித்திய வாழ்க்கைக்குள் நுழைந்தான். இயேசுவை பின்பற்றாமல் மனம் போன போக்கிலே இருளான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த அவனை இயேசு மாற்றினார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் இயேசுவை பின்பற்றுவீர்களானால் உங்களுடைய இருளான வாழ்க்கையை இயேசு மாற்றி போடுவார். உங்கள் மூலமாக இயேசு மகிமைப்படுவார். நீங்கள் ஜீவொளியாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய இருளான வாழ்க்கையை நீர் மாற்றிப் போடுவீராக. உம்மை பின்பற்ற எனக்கு உதவி செய்யும். என்னுடைய எல்லா பாவ பழக்கங்களிலும் இருந்து என்னை விடுவியும். உம்மை விசுவாசிக்க எனக்கு உதவி செய்யும். என் மூலமாக நீர் மகிமைப்படுவீராக. நான் ஜீவொளியாய் இருக்க எனக்கு கிருபை தாரும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக.
இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசிர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.